இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தமது கரத்தினால் மேய்ப்பார், சேர்ப்பார், சுமப்பார், நடத்துவார். வேத வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 11வது வசனம். மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றுகிறவராக இருக்கின்றார். தமது ஊழியக்காரர்கள் மூலமாக அவருடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலான நல்ல வார்த்தைகளை, போதனைகளை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் இது தேவனுடைய கட்டளை. என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு தேவன் கட்டளை கொடுத்திருக்கிறார். அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பு, தயவு, இரக்கம் யாவற்றையும் இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பராக இருக்கின்றார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார் என்று சொன்னபடியே தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்தவர். இந்த உலகத்தில் காணப்படும் எல்லா மேய்ப்பர்களும் தங்கள் ஆடுகளை மேய்த்து புஷ்டியாக நன்றாக வளர்ப்பதற்கு ஒரே காரணம் அதை பலி கொடுப்பதற்கு அல்லது பணத்திற்காக விற்பதற்காகவே. அதனை பத்திரமாக பாதுகாத்து போஷித்து நோய் நொடி இல்லாமல் கவனித்துக் கொள்கின்றனர். ஆனால் மேய்ப்பனே தன்னை பலியாக கொடுத்து ஆடுகளாகிய நம்மை விலையேற பெற்றவர்களாக பார்த்ததினால்தான் இயேசு கிறிஸ்து நாம் குழியில் விழுந்த போதும் தூக்கிவிட முடியாமல் தவித்த போதும் நம்மை கரம் பிடித்து தூக்கிவிடுகிறார். நல்ல மேய்ச்சலில் மேய்த்து எல்லாரையும் ஒன்றாய் கூட்டி சேர்த்து சரியான பாதையில் வழி நடத்துகிறார். நம்மை பசும் புல்லில் மேய்ப்பது மாத்திரமல்ல, திரும்பவும் நாம் வந்தடைய வேண்டிய இடங்களுக்கு எப்படி ஒரு ஆட்டை தொழுவத்திற்கு திரும்பவும் அழைத்து வருவார்களோ அதே போன்று நம்மை அவரோட கூட அழைத்து வருகின்றார். அவருடைய பலத்த கரமே எல்லா ஆடுகளையும் தப்பி போய் விடாதபடிக்கு பாதுகாக்கின்றது. துஷ்ட மிருகங்களிடமிருந்தும் முள்ளுகளிலிருந்தும் வழி தெரியாத பாதையிலிருந்தும் பாதுகாக்கிறார். அவருடைய கரமே பலவீனமான ஆட்டுக்குட்டியாகிய உங்களை அவரது மடியில் சுமந்து கொண்டு மெதுவாக நடத்துகின்றார். அவரே உங்களை மேய்க்கிறவர், சுமக்கிறவர், தமது புயத்தினால் சேர்க்கிறவர். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை உமது கைகளில் ஏந்தி சுமக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.